இது வந்து நேற்று மினி விலாகோட கண்டினியூஷன் தான். ஸோ ஹாஸ்பிட்டல் செக்கப்லாம் முடிச்சுட்டு எனக்கு வந்து நைட் வேர்ஸ் வாங்க வேண்டியது இருந்தது. ஸோ அதனால் ஆனந்தம் வந்திருந்தோம். அண்ட் வந்துட்டு அங்கே வந்து ஃப்ரண்ட்டில் ஸ்டால்லாம் இருந்துச்சு. அங்கே ஹாஸ்பிட்டல் செக்கப்னாலே ரொம்ப நேரம் எதுவுமே சாப்பிடல. ஸோ அதனால் பசிக்கிற மாதிரி இருந்ததுனால இங்கே ஃப்ரண்ட்டில் இந்த ஸ்டாலில் நிறையா வச்சுருந்தாங்க. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி அந்த மாதிரி நிறையா இருந்தது. நான் வந்துட்டு இந்த தடவை எனக்கு புளிப்பாக நல்லா காரமாக சாப்பிடணும் போல் இருந்ததுனால சரி ஓகே இந்த மசால் பூரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அண்ட் அதை அவங்க செய்கிறதெல்லாம் பார்த்தப்ப நமக்கு கொஞ்சம் ஒவ்வாலை தான், பட் இருந்தாலும் சரி சாப்பிட்ணுமே கிரேவிங்ஸாக இருந்துச்சேன்னு நானும் ஆர்டர் பண்ணிட்டேன். அண்ட் யூஸ்வலாக அங்கே வந்துட்டு மிளகா பஜ்ஜி, ஸ்மைலி அதெல்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். சரி எப்பயுமே அதானே சாப்பிட்றோம், இந்த தடவை வேறு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். அண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை, கொஞ்சம் சுமார் தான். பட் ஓகே சாப்பிட்லாம், பசி ருசி அறியாதுன்ற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு அந்த டைமு. அண்ட் அது முடிச்சுட்டு காலிஃப்ளவர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். காலிஃப்ளவர் சூப்பராக இருந்துச்சு, சூடாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. அண்ட் அதெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு ரொம்ப ஹெவியாகவே வேர்க்க ஆரம்பிச்சிச்சு. மேபி க்ரௌட்னாலேயா என்னன்னு தெரியல. ஸோ ஓகே சில்லுன்னு குடிக்கலாம் ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மில்க் ஷேக் தான் பார்த்துருந்தேன். எனக்கு வந்து வெனிலா மில்க் ஷேக் தான் ரொம்ப பிடிக்கும். பட் அதே மாதிரி கவின்ஸ் தான் அதிகமாக நான் குடிப்பேன். எனக்கு இதில் இந்த இந்த மில்க் ஷேக் வந்துட்டு ஒரு மாதிரி சுமாராக தான் இருந்துச்சு. மில்க் ஷேக் ஃபீலே வரல, ரொம்ப நுறையா இருந்த மாதிரி இருந்துச்சு. அண்ட் அம்மா வந்து குல்ஃபி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு நைட் வேர்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ தேவையானதை வாங்கிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்தாச்சு. அண்ட் இந்த மினி vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த vlog ஒரு லைக் கொடுங்க. டாடா.